எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து Brazil இல் பெலீம்ங்கிற ஊருக்கு வந்துட்டேன். இனிமே வந்து ஆற்று பயணம்லாம் இருக்காது, சாலை வழி தான். பெலீம்லேருந்து நான் வந்து ரியோ டி ஜெனிரோ, அது வந்து second largest city in Brazil, next to Sao Paulo. But இது ரெண்டுமே கேபிட்டல் கிடையாது. கேபிட்டல் சிட்டி வந்து பிரேசிலியன். நான் வந்து பிலீமில் இவர் வீட்டில் தான், அந்த ட்ரெஸ் ஷர்ட் போடாமல் இருக்கிறார்ல, அவர் தான் வந்து பைக் கிளப்போடைய பிரசிடெண்ட், பிரேசிலியன் பைக் கிளப்போட பிரசிடெண்ட். அவர் வீட்டிலேருந்து தங்கி நான் கிளம்பிட்டேன். எனக்கு வந்து நான் வந்து ரியோ போகணும். அது வந்து கிட்டத்தட்ட ஃபைவ் தௌசண்ட் கிலோமீட்டருக்கு மேலே வருது. ஆனால் இந்த வீடியோ முடியும் போது நான் வந்து ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டிட்டேன். முதல் நாள் வந்து எனக்கு ரெண்டு ஆப்ஷன் இருந்தது. ஒன்று கேபிட்டல் வழியாக, அதாவது பிரேசிலோட கேபிட்டல் பிரேசிலியா, அது வந்து அந்த மேலேருந்து அப்படியே நடுவில் வரும். ஆனால் எல்லா பெரிய சிட்டிஸும் இந்த கடற்கரையை ஒட்டி, அட்லாண்டிக் ஓஷனை ஒட்டி தான் இருக்குது. அத்தனை மேஜர் சிட்டியும் நம்ம எல்லாத்துக்குமே ரியோ தெரியும். ரியோவில் வந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸில் நோ டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஒலிம்பிக் நடந்தது. அதுக்கப்புறம் சாய்பால் இருக்குது. ப்ளஸ் நிறைய பெரிய பெரிய சிட்டியெல்லாம் அங்கே தான் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு தப்பு பண்ணிட்டேன். பிரேசிலியா வழியாக போகாமல் நம்ம எல்லாம் கோஸ்டல் வழியாகவே போகும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். என்ன எக்ஸ்ட்ரா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வருதுன்ட்டு. ஆனால் அது எவ்வளோ பெரிய மிஸ்டேக்குங்கிறத அதுக்கப்புறம் தான் ரியலைஸ் பண்ணேன். நான் வந்து எல்லாமே ஹைவேயாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு ஒரு தப்பான கால்குலேஷன், அஞ்சு நாளில் போயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டேன். ஏன்னா அஞ்சு நாளில் நான் வந்து ரியோவில் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது எனக்கு. ஆனால் நான் போன பாதை எல்லாமே முழுக்க முழுக்க ஹைவே கிடையாது. ஹைவே, லோக்கல் ரோடு, கிராமங்களுக்குள்ள வில்லேஜ் மிக்ஸ்டாக வந்துருச்சு. இடையில ஒரு ஃபெரி கிராசிங்கும் வந்துருச்சு. இந்த ஃபஸ்ட்டு நாள் நைட்டு வந்து என்னுடைய கோல் வந்து சாய்பால் அப்படிங்கிற ஒரு ஊர், செயின்ட் லூயிஸ் அப்படிங்கிற ஒரு ஊர், அங்கே தான் நான் போகணும். ஆனால் அந்த ஊருக்கு போகிறதுக்கு ஒரு ஃபெரி எடுத்து போகணும் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு. இல்லாட்டி நான் ஒரு முந்நூறு கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா ரைட் பண்ணணும். ஆல்மோஸ்ட் நைட்டில் தான் அந்த இடத்துக்கு போய் சேர்ந்தேன். ஏன்னா ரோடெல்லாம் படுமோசம் சில இடங்களில் போக, எல்லா ஊர்லேயும் ஸ்பீட் பிரேக்கர். இது வந்து ஃபுல்லாகவே நான் ஹைவே ரைடு இல்லை, ஒரு கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே நான் ஹைவே தான். அதனால் நான் நினச்சதுக்கு மேலே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஒரு பத்து பதிமூணு மணி நேரம் ஆயிடுச்சு. அன்றைக்கி நைட்டு பதினோரு மணிக்கு இவர் வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். அந்த பிலீமில் இருந்த அந்த பிரசிடெண்ட் வந்து பைக்கர் கிளப்பு இவரோட இவரை கான்டாக்ட் பண்ணி என்னை வந்து தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லிட்டாப்ல. நான் இவர் எனக்காண்டி அவர் பதினோரு மணி வரைக்கும் அந்த அவர் வீடு, இது வீடு கிடையாது, அவருடைய ஆஃபீஸ். இவர் வந்து ஒரு ட்ரை கிளீனிங் பிஸ்னஸ் வச்சுருக்காரு. அந்த ரூமில் ஒரு ரூம் வச்சுருக்க அந்த அந்த ஆஃபீஸில் ஒரு ரூம் இருக்குது. இதுதான் அவருடைய ட்ரை கிளீனிங் பிஸ்னஸ் ஏரியா. கொஞ்சம் எக்யூப்மெண்ட்ஸ், அந்த மெஷின், அந்த இதெல்லாம் வச்சுருக்காரு. அங்கேயே வந்து தங்குறதுக்கு ஒரு ரூமு, ஒரு பெட்டெல்லாம் வச்சுருக்காங்க. எனக்காக இவர் வந்து அந்த அந்த இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எனக்கு சாப்பாடு வாங்கி வச்சுட்டு எனக்காண்டி அங்கே வெயிட் பண்ணார். நைட் பதினோரு மணி ஆயிடுச்சு. அப்புறம் நான் மட்டும்தான் அந்த ரூமில் தங்கியிருந்தேன். மறுநாள் காலையில் நீ கதவெல்லாம் பூட்ட வேண்டாம், நீ எடுத்துகிட்டு போயிரு அப்படின்ட்டார். இந்த பைக்கை இந்த ஸ்லோப்பில் தான் நிறுத்தியிருந்தேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அங்கேருந்து மறுநாள் வந்து என்னோடய திட்டம் வந்து அனதர் ஒரு தௌசண்ட் கிலோமீட்டர் பக்கத்தில் ஓட்டி போர்த்தோலிசா அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போகணும். போர்த்தோலிசாவிலையும் இவரோட ஃப்ரெண்ட் இருக்கார். அவர் வந்து அவரை கனெக்ட் பண்ணி விட்டுருந்தார். இதுவுமே வந்து நிறையா வந்து ஹைவே, இன்டர் ஹைவே அப்படி இப்படின்னு போச்சு. அது நல்ல டெம்பரேச்சர் பயங்கர ஹாட்டு. அங்கங்கே நான் நின்று கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணுற மாதிரி இருந்தது. இது என்னென்னா பைக்கை நிறுத்துறது ரொம்ப கஷ்டம். நான் போர்த்தோலிசா போகிற வழியில் இது ஒரு பெரிய ஃபேமஸான நேஷ்னல் பார்க்கு. இது வந்து ஃபுல்லாக சாண்ட் டியூன்ஸ். அந்த அட்லாண்டிக் ஓஷனில் இருந்து வந்த சாண்டு ஒரு பெரிய ஏரியாவில் பெரிய பெரிய சாண்ட் டியூன்ஸ் க்ரியேட் ஆகிருக்கு. நான் வந்து இந்த மாதிரி ஒரு டைம் க்ரன்ச் இல்லாமல் இருந்திருந்தால் இங்கெல்லாம் வந்து நான் கேம்ப் பண்ணியிருப்பேன். ஏன்னா இங்கே நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான இடம் இது பக்கத்துல எல்லாம் இருக்குது. இது வந்து ஒரு டூரிஸ்டிக் பிளேஸு. நிறைய அந்த ஃபோர் வீல் டிரைவ் மாதிரிலாம் இது பண்ணி இந்த துபாயிலெல்லாம் மணல் மேலெல்லாம் ஏறி அப்படியே சறுக்குவாங்களே, அது மாதிரி ஆக்டிவிட்டீஸ் இந்த ஏரியாவில் நிறையா இருக்கும். அந்த சாண்ட் டியூன்ஸ் வந்து அதுக்கு பின்னாடி அட்லாண்டிக் ஓஷன். பட் நான் வந்து கொஞ்சம் டைம் இதனால அப்படி நின்று சும்மா பார்த்துட்டு மறுபடியும் ட்ராவலை கிளம்பிட்டேன். ஏன்னா நான் ஆவரேஜாக every day thousand plus kilometre ஓட்டுனா தான் நான் அங்கே போய் சேர முடியும். ஆனால் அது ஹைவேனா கூட போயிடலாம். நிறைய லோக்கல் ரோடு, இந்த வில்லேஜஸ்ஸு உள்ளேலாம் போகும். அங்கெல்லாம் வந்து ஏகப்பட்ட ஸ்பீட் பிரேக்கரு. நம்ம வந்து first gear, second gear, third கியரை போகும், மறுபடிக்கும் திரும்பி அப்படியே கீழே இறக்கி பிரேக் போடணும். நான் வந்து அந்த ரியோ ரியோ டி ஜெனீரோ அங்கே போய் சேரும்போது என்னுடைய பேக் சைட் பிரேக் வந்து கம்ப்ளீட்டாக வான் அவுட் ஆயிடுச்சு. அவ்வளோ இது. பட் இந்த சாண்டியூன் ஏரியா வந்து ரொம்ப ஒரு மாதிரி யூனிக்காக இருந்தது, ஒரு மாதிரி பியூட்டிஃபுல். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் அங்கே உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. பட் நான் ஏற்கனவே நிறைய சாண்டியூன்ஸ் பார்த்துருக்கேன், அதனால் எனக்கு ஒன்றும் பெரிய ரிக்ரெட் இல்லை. பட் நான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ட்ராவல் பண்ணியிருந்தால் இங்கே வந்து நான் கேம்ப் போட்டிருப்பேன் அங்கே. அப்படியே அந்த இடத்துல நின்று சும்மா கொஞ்சம் ஃபோட்டோ வீடியோஸ் எடுத்துகிட்டு மறுபடியும் கிளம்பி போயிட்டே இருந்தேன். எனக்கு வந்து என்னென்னா பைக்கை ரோட்டில் நிறுத்தவே முடியலை ரொம்ப தூரம். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா டூ வே, ஒரு இது அங்கே போகிறது ஒன்று வர்றது ஒன்று, ரெண்டு லேன் தான்.
ஸோ ரோட்டுக்கு சைடில் உள்ளது வந்து ஸ்லோப்பாக இருக்கும், ரொம்ப ஸ்லோப்பாக இருக்கும். அதனால் ரோட்டை விட்டு கீழே இறங்கி என் பைக்கை சைட் ஸ்டாண்ட் போட முடியலை. அப்புறம் கடைசியில் இந்த இடத்துல ஒரு அபண்டன் ஒரு ஸ்டோர் மாதிரி இருந்தது. இந்த இடத்துல ஏதோ கேஸ் ஸ்டேஷன் எல்லாம் இருந்திருக்கு, இப்போ யாரும் இல்லை, பிஸ்னஸ்லாம் இதாகி போல். அந்த இடத்துல கொஞ்சம் இடம் இருந்துச்சு. அங்கே பைக்கை நிறுத்தினா பக்கத்தில் ஒரு பெரிய மாமரம் இருந்தது. அந்த மாமரம் ஃபுல்லாக நிறைய மாங்காய் காய்ச்சி கிடந்துச்சு. ஆனால் அது பழமாக வரல, காயாக தான் இருந்தது. சரின்ட்டு அப்புறம் சும்மா அப்படியே ரெண்டு மூணு காய் பறிச்சுக்கிட்டு நிறைய மாங்காய் கீழே விழுந்து கிடந்துச்சு, யாருமே பறிக்கிற மாதிரி இல்லை. பின்னாடி நிறைய மரம் இருந்தது. அது பக்கத்தில் ஊர் இல்லை, வீடு இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு வேளை அந்த அந்த ஸ்டோரு, அந்த கேஸ் ஸ்டேஷன் அதெல்லாம் இருக்கும்போது அவங்க நட்டு வச்சுருப்பாருக்கும். இப்போ அந்த இடத்துல பிஸ்னஸ் இல்லை. இது வந்து ஒரு நோவேர் மாதிரி. அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப ஹாட்டாக தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். இது ரெண்டாவது நாள். எனக்கு என்னமோ ஒரு டெசர்ட்டுக்குள்ளே ட்ரைவ் பண்ணுற மாதிரி இருந்தது. ஒரு மலை இல்லை, சின்ன சின்ன புஷ்ஷஸ்ஸு, பெரிய மரங்கள்லாம் ஒன்றும் இல்லை. பயங்கர ஹாட்டாக இருந்தது. இப்போ ரோடே பாருங்களேன், இந்த ரோட்டை விட்டு கீழே இறங்கி நிற்கிறதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து பெரிய பெரிய ட்ரக்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கோம். அப்புறம் அன்றைக்கி நைட்டு வந்து அந்த போர்த்தோலிசா அந்த தொப்பி போட்டிருக்கார்ல, இவர் தான் எனக்கு முத நாள் நைட்டு தங்கியிருந்தவருடைய ஃப்ரெண்டு. அவர் வீட்டுக்கு எனக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் எல்லோரும் போய் ஒரு ஹோட்டலில் போய் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி நைட்டு அவர் வீட்டில் தங்கி மறுபடிக்கும் மறுநாள் காலையில் ஏர்லி மார்னிங் கிளம்பிட்டேன் ஒரு ஆறு மணிக்கு. ஏன்னா நான் தங்கியிருக்கிற ஊரெல்லாம் பெரிய ஊர். சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு முன்னாடி கிளம்புனா தான் டிராஃபிக்கை பீட் பண்ண முடியும். இல்லாட்டி சிட்டியை தாண்டறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிரும். நான் இப்போ ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம் பதினோரு மணி நேரம் ட்ரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ஸ்டாப்பாக ட்ரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு மாதிரி இன்னும் அஞ்சு நாளைக்குள்ளே நான் ரியோ போய் சேர்ந்தே ஆகணும், ஒரு முக்கியமான வேலை அங்கே இருக்குது. அதனால் வந்து நான் எவ்ரி டே எவ்வளோ தூரம் ஓட்ட முடியுமோ, எவ்வளோ டிஸ்டன்ஸ் கவர் பண்ண முடியுமோ அந்த மாதிரி கவர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது நாள் இவர் வீட்டிலேருந்து தங்கிட்டு இங்கேருந்து மறுபடிக்கும் இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா நிறைய highway, local road, state highway, village road, all kind of இது வருது. It was pretty tough எனக்கு. திங் ஐ இப்போல்லாம் நான் almost realise that I made a mistake. But வேறு வழி இல்லை, நான் வந்து இது போய்த்தாகணும். போகாட்டி கான்சிக்வன்சஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். போகிற வழியிலெல்லாம் நிறைய விண்டு மில் இருந்தது. அதாவது Brazil வந்து இந்தியாவோட ஒரு ரொம்ப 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 பெரிய நாடு. ஏரியா வந்து ரொம்ப பெருசு. அமேசான் காடுகளில் வந்து அறுபது சதவீதம் இருக்கிறது Brazil தான். அது வந்து ஒரு மில்லியன்ஸ் ஆஃப் ஸ்கொயர் கிலோமீட்டர் இருக்கும். அதே மாதிரி இந்த நாடு வந்து இந்தியா மாதிரி பல மடங்கு பெருசு. ஒரு மாதிரி பேலன்ஸ்டு நாடாக இருக்குது. விவசாயங்களும் மலைகளும் ஆறுகளும் எல்லா ரிசோர்ஸஸும் பிளண்டியாக இருக்குது. அப்புறம் இது மூணாவது நாள் மறுபடிக்கும் நிறைய ரொம்ப தூரம் ட்ரைவ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு ஹைவே ஒட்டி ஒரு இன்டீரியராக ஒரு வில்லேஜில் ஒரு ஹோட்டல் இருந்தது. அது பார்த்தா ஒரு பெரிய ரிசார்ட் மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குன்னு சொல்லி நான் அந்த ஹோட்டலில் போயிட்டு அவங்களுடைய பேக்யார்டில் நான் கேம்ப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்புறம் அந்த மேனேஜர் நீ கேம்ப் பண்ண வேணா, உள்ளே வந்துருன்னு சொல்லி எனக்கு ஒரு டிஸ்கவுண்ட் கொடுத்தாரு. It's a very luxury hotel. அங்கேருந்து தங்கிட்டு மறுநாள், ஸோ ஆல்மோஸ்ட் எவ்ரி டே நான் வந்து தௌசண்ட் ப்ளஸ் கிலோமீட்டர் ஓட்டணும். நான் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். Brazil வந்து ஒரு பெரிய அக்ரிகல்ச்சர் கண்ட்ரி. இந்த இந்த பச்சையாக தெரிகிற மலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அது மலை இல்லை, அது ஃபுல்லாக கரும்பு. இங்கே வந்து கார்ன், கரும்பு, fruits, coconut, orange, cashew nut, you name it, every tropical கிளைமேட்டில் விளையக்கூடிய அத்தனை விவசாயங்களும் மெக்காவாக பண்ணுறாங்க. அதாவது இந்த பிரேசிலோடைய எக்கானமி வந்து mainly depends on agriculture and agriculture related product. In fact வேர்ல்டுலேயே அதிகமாக பீஃப் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய கண்ட்ரி Brazil. ஸோ வந்து நம்ம ஊர்லெல்லாம் வந்து அக்ரிகல்ச்சருங்கிறத வந்து ஒரு மாதிரி நம்ம ஒரு லோவாக ஃபீல் பண்ணுறோம். நிறைய பேர் அதை வந்து இதாக நினைக்க மாட்டாங்க. பட் அக்ரிகல்ச்சர்லேயே வந்து ஒரு ஒரு கண்ட்ரியோட எக்கானமியே நிறையா இருக்குது. நான் இனிமேல் வரக்கூடிய வீடியோக்களில் இங்கே உள்ள நிறைய சவுத் அமெரிக்கன் கண்ட்ரிஸ் வந்து அவங்களுடைய ப்ரைமரி எக்கனாமியை அக்ரிகல்ச்சர் பேஸ் பண்ணி தான். நான் அப்படியே ஒரு வில்லேஜ் வழியாக ஓட்டிகிட்டு வரும்போது இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் இளநீ. இது வந்து ஒரு ஒரு ரியால் தான். ஒரு ரியால்னால் ரொம்ப கம்மி, கிட்டத்தட்ட நம்ம ஊரில் இருபது ரூபாய் தான், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆரஞ்சஸ் பார்த்தா அப்படியே மைல் கணக்கில் ஆரஞ்சு தோட்டம். நான் இந்த இந்த மூணாவது நாள் ரைட் பண்ணும்போது ஃபுல்லாக அந்த பார்த்தீங்களா ஸ்பீட் பிரேக்கர், கிராமம் ஃபுல்லாக speed breaker, pineapple, orange, coconut பார்த்தா அந்த ரோடுகள் எல்லாம் மைல் கணக்கில் இருக்கும். நூறு மைல், இரநூறு மைல் வெறும் ஆரஞ்சு. அப்புறம் நைட்டு வந்து சேர்ந்துட்டேன். ஒரு பெரிய ஊர் வந்து தங்காமல் நான் வந்து கொஞ்சம் ஃபர்தராக போய் ஒரு சின்ன ஊருக்கு வந்துட்டேன். ஆனால் அங்கே ஹோட்டல் தங்குறதுக்கு வசதியே இல்லை. இந்த கேஸ் ஸ்டேஷனில் போய் கேம்ப் பண்ணிடலாமான்னு கேட்கும்போது இவர் என்ன சொன்னார், இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போ, ஒரு சின்ன ஊரில் ஹோட்டல் இருக்குன்ட்டு சொன்னாப்புல. இவர் தான் அந்த ஹோட்டல் மேனேஜர். அங்கே வந்தோடனே அவர் வந்து எனக்கு வந்து சரி இங்கே தங்கிக்கன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட்லாம் கொடுத்தாரு. அன்றைக்கி நைட்டு அங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு, ஏன்னா எனக்கு வந்து வேறு வழியே இல்லை. எவ்ரிடே ஒரு சிக்ஸ் செவனுக்கு ஆரம்பிக்கிறேன், மறுபடிக்கும் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் ரைட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இடையில ரெண்டு மணி நேரத்தில் சும்மா லஞ்ச் பிரேக்கு, கேஸ் ஸ்டேஷன் மட்டும்தான். ஸோ வந்து இப்போ ஆல்மோஸ்ட் த்ரீ டேஸ் எக்ஸாஸ்டிவாக ரைட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். I try to enjoy, but still physically it's very high demand. அப்புறம் அங்கேருந்து மறுபடிக்கும் அனதர் டார்கெட் ஒரு நைன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் போகணுன்ட்டு. இங்கே வந்து ஒரு மாதிரி ரீஜன் வந்து மவுண்டனஸ் ஆரம்பிச்சிருச்சு. லேண்ட்ஸ்கேப் வந்து இந்த அஞ்சு நாள் அஞ்சு ஆறு நாள் டிரைவில் வந்து ரைடில் வந்து பிளெயின், டெசர்ட்டு, கோஸ்டல், மவுண்டன், ஆல் கைண்ட் ஆஃப் இது அன்பிலீவபிள். இங்கேருந்து தான் என்னென்னா, Brazil வந்து ஃபுல்லாக அக்ரிகல்ச்சர்னால அவங்களுடைய டிரான்ஸ்போர்ட்டெல்லாம் அந்த எயிட்டீன் வீலர் ட்ரக் இருக்குல்ல, ட்ரக்கில் தான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. உலகத்திலேயே இது வந்து Brazil வந்து ட்ரக் டிராஃபிக் கேபிட்டல்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஹைவே ஃபுல்லாக ட்ரக்ஸ் போய்கிட்டே இருக்கும். ஒரு ட்ரக்ஸ் போய்கிட்டு இருக்கும்போது எல்லாமே சிங்கிள் லைனு. உங்களுக்கு முன்னாடி ஒரு ட்ரக் மெதுவாக போச்சுன்னா அதை ஓவர்டேக் பண்ணுறது எக்ஸ்ட்ரீம்லி டிஃபிகல்ட். அதனால் வந்து நீங்கள் நிறையாவும் ஃபாஸ்ட்டாகவும் போக முடியாது. பட் எனக்கு வந்து எவ்ரிடே அட்லீஸ்ட் நான் ஒரு தௌசண்ட் கிலோமீட்டராவது போட்டாகணும். நான் கவர் பண்ணுறதுக்கு ரொம்ப தூரம் எவ்ரிடே ஒரு டுவென் டுவெல் தேர்ட்டின் ஹவர் ஓட்டுற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் வந்து அந்த ஒரு லன்ச் டைமில் அங்கே ஒரு கேஸ் ஸ்டேஷனில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நான் என்ன நோட்டீஸ் பண்ணேன், என்னுடைய பைக்கில் உள்ள அந்த டூல் பாக்ஸ் வந்து அப்படியே கலண்டு கீழே தொங்கிட்டு விழுகிற மாதிரி ஆயிடுச்சு. அது டேஞ்சரான சூழ்நிலை. அப்புறம் இந்த பையன் தான் ஒரு ட்ரக்கில் ஒர்க் பண்ணுறவன் ஹெல்ப் பண்ணான் எனக்கு. அதை ஒரு பிளாஸ்டிக் டை வச்சு கட்டிட்டு நான் ரியோவில் போய் ஃபிக்ஸ் பண்ணணும். இங்கே வந்து என்னென்னா ட்ரக் டிராஃபிக் நிறைய இருக்கிறதுனால இந்த ஏரியாவில் எல்லா கேஸ் ஸ்டேஷன்லேயும் ஒரு ஒர்க் ஷாப் இருக்கும், ட்ரக் ஒர்க் ஷாப்பு. அந்த மாதிரி ஒரு மாதிரி, ஏன்னா ட்ரக்ஸுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதே மாதிரி இந்த வழியிலே நான் நிறைய ட்ரக் ஆக்சிடெண்ட்டும் பார்த்தேன். ஒரு இடத்துலலாம் வந்து ஒரு பெரிய ட்ரக்கு வந்து ஃபுல்லாக சோளம் ஏற்றிட்டு வந்து கவுந்து கிடந்துச்சு. மக்கள் வந்து எல்லாம் அந்த சோள மாவெல்லாம் தூக்கிட்டு போனாங்க சோளத்தை மூட்டையோட. இந்த இந்த இடத்துல ஒரு ட்ரக் லிட்ரலாக தீப்பிடிச்சி எரிஞ்சிச்சு நான் போகும்போது. அப்படியே அது வேறு வழியே இல்லை, அப்படியே விலைக்கு போக வேண்டியது. ஏன்னா ட்ரக்ஸ் வந்து நிறைய இருக்குது. அப்படியே நீங்கள் கூட முன்னாடி அந்த வீடியோ, அந்த சவுண்ட் நான் மியூசிக் போட்ட வீடியோ பார்த்தீங்க, அது ஒரே ட்ரிப்பில் எடுத்தது ட்ரக்ஸ். அதனால் வந்து ட்ரை ரைடு வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். அதுவும் நீங்கள் ஓவர்டேக் பண்ணுறது, இந்த பக்கம் ஒன் லேன், இந்த பக்கம் ஒன் லேன், அந்த மாதிரி மாற்றி மாற்றி வரும். இப்போல்லாம் வந்து நான் லாஸ்ட் ஒரு two two and half days வந்து ஃபுல்லாக மவுண்டனஸ் ரீஜனில் தான். இது எல்லா இடத்துலையும் டபுள் லேன் இருக்காது. மொத்தமாக அந்த மவுண்டன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு சைடு வந்து கொஞ்சம் தூரத்துக்கு டபுள் ஆக்குவாங்க, அப்புறம் ஆப்போசிட் சைடில் டபுள் ஆக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்துலலாம் நீங்கள் ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி ஆயிரும். It's extremely extremely difficult. எனக்கு வந்து I will never do this again. ஏன்னா வந்து நம்ம ரைட் பண்ணுறதே கஷ்டம்தான். அன்னைக்கு மலை மேலே ரொம்ப தூரம் இது பண்ணி நைட்டில் வந்து ஒரு ஊரில் வந்து சேர்ந்தேன். அது ஊரே கிடையாது, ஒரே ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி இருந்தது. அதுக்கு முன்னாடி இன்னொரு ரெஸ்டாரண்ட்டு, காடு, இருட்டாயிருச்சு. இந்த ரெண்டு கேர்ள்ஸ் தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை மேனேஜ் பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுலேயும் ரொம்ப மெச்சூர்டாக அந்த பிளாக் டிஷர்ட் போட்டிருக்க கேர்ள் வந்து ரொம்ப மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்கு இன்ஜின் இது தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது. பை the வே, பிரேசிலில் பேசக்கூடிய மொழி வந்து போர்ச்சுகீஸ், not Spanish. எனக்கு இப்போ தான் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பானிஷ் தெரியும். போர்ச்சுகீஸ் வந்து இப்போ மறுபடியும் புது மொழி, கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். இந்த பொண்ணுங்க தான் சொல்லி கொடுத்தாங்க, தேங்க்ஸ்க்கு என்ன பண்ணுறது அப்படின்னு, ஒப்ரிகாடோ அப்படிம்பாங்க, அதாவது thank you அப்படிங்கிறது. இதான் அந்த பில்டிங், வேறு ஒன்றுமே கிடையாது. இது வந்து ஹைவேயில் நம்ம ஊரில் மோட்டல்லாம் இருக்குல்ல அது மாதிரி. ஆனால் இது ஹோட்டல்லாம் கிடையாது, சும்மா ரெஸ்டாரண்ட்டு, மேலே ஒரு ரெண்டு மூணு ரூம் மட்டும் இருக்குது. இந்த மாதிரி ட்ரக், லாங் டிஸ்டன்ஸ் ட்ரக்ஸ் வர்றவங்க நைட்டில் அங்கே தங்குவாங்க. ஏன்னா இது ஃபுல்லாக மலைப்பாதை, மலையில் வந்து ரொம்ப கஷ்டம் நைட்டில் ட்ரைவ் பண்ணுறது. அன்னைக்கு நைட்டு அவங்களே கொஞ்சம் ஏதோ இது பன்னு மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு ஒரு ரூம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டஞ்சன் ரூமாக தான் இருந்தது. வெரி வெரி அன்க்ளீன், ஒரு மாதிரி ரொம்ப டஞ்சன் ரூமில் தங்கி இருந்துட்டு வேறு வழி இல்லை, சும்மா அங்கே அப்படியே தூங்கிட்டு மறுநாள் காலையில் அவங்க மறுபடிக்கும் கொஞ்சம் ஒரு பிரேக்ஃபாஸ்ட், ஒரு ஆம்லேட்டு, ஒரு ப்ரெட்லாம் கொடுத்தாங்க. சாப்பிட்டு அந்த ரெண்டு கேர்ள்ஸ்க்கு thanks சொல்லிவிட்டு, வெரி மெச்சூர்ட், வெரி நைஸ். இன்றைக்கி வந்து நான் இன்னொரு விஷயம் சொல்லணும். அந்த ஏரியாவில், அந்த ரீஜனில் ஒரு லோக்கல் எலெக்ஷன் நடந்தது, முனிசிபல் எலெக்ஷன் அந்த மாதிரி. அந்த எலெக்ஷனால் மக்கள் செலிப்ரேஷன், எங்கே பார்த்தாலும் பட்டாசுலாம் வெடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி ரொம்ப செலிப்ரேஷனாக இருந்துச்சு. பட் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டேஞ்சராலாம் இல்லை. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி எனக்கு இன்னும் நான் இன்னும் ஒரு ஒரு நாள், ஒன்றரை நாள், ரெண்டு நாளைக்குள்ளே நான் ரியோ போய் ஆகணும், இன்னும் ரொம்ப தூரம் இருக்குது. பட் நான் வந்து so far I'm on track. Everyday நான் வந்து thousand, thousand fifty, thousand nine hundred mile அந்த மாதிரி போட்டுட்டேன், கிலோமீட்டர் ஓட்டிட்டேன். பட் ஆனால் இப்போ யூஎஸ்லலாம் நைன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஓட்டுறதுக்கெலாம் வந்து ஈஸியாக நீங்கள் ஒரு செவன் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸ்க்குலாம் மேக்ஸிமம் போயிடலாம். ஆனால் இங்கே வந்து நான் வந்து eleven twelve thirteen fourteen hours ஆயிடுச்சு. ஏன்னா டிராஃபிக்கு, ஸ்லோ ஸ்பீடு, இன்டீரியரு, அங்கங்கே ஸ்பீட் பிரேக்கரு, ஒரு மாதிரி எல்லா காம்பினேஷன் சேர்ந்து ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி ஆயிடுச்சு. நான் இது ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டேன். யூஎஸ் மாதிரி கணக்கு போட்டு அந்த இதை அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன். அப்புறம் நைட்டு ரொம்ப தூரம் வந்து மலையிலே ஓட்டிகிட்டு வந்தால் ஊரும் இல்லை, ஹோட்டலும் இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல.
அடுத்து ரியோ வந்து எனக்கு இன்னொரு எயிட்டி கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. என்னுடைய கேஸும் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. சரின்ட்டு அப்புறம் இந்த கேஸ் ஸ்டேஷனில் போய் கேஸ் போடலான்னு பார்த்தா என்னுடைய கேஸ் டேங்க் ஓப்பன் பண்ண முடியல. அது ஒரு ஆட்டோமேட்டிக், அது ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. மறுநாள் கண்டுபிடிச்சிட்டேன். பட் முதல் நாள் நைட்டு எனக்கு இனிமேல் நைட்டில் இந்த பக்கம் போகிறதுக்கும் பயம். சரி என்னென்னா அப்புறம் அந்த கேஸ் ஸ்டேஷனில் எனக்கு தங்கிக்கிறதுக்கு இடம் கொடுக்க குளிர், நான் கேம்ப் வெளியில் போய் போடுறது ரொம்ப கஷ்டம் மலை மேலே. அப்புறம் அவங்க அந்த ரூம் ஒரு ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி இருந்துச்சு, ஃபுல்லாக ஆயில் சிந்தி ஒரு மாதிரி ரொம்ப டஞ்சன் மாதிரி இருந்தது. அதுலேயே பக்கத்துலேயே படுத்துட்டேன். ஒரு கார்ட்போர்டு மாதிரி போட்டு கொடுத்தாங்க, அதிலே படுத்துட்டேன். அந்த கேஸ் ஸ்டேஷன் ஒட்டின கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் எல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர், Brazil தான் சொன்னல, நிறைய bikers, bikers club, everybody have their logo sticker. இந்த பக்கம் இது ஒரு பைக் ரூட் போல் இருக்கு. ஏன்னா ரியோ வந்து one of the biggest city, எல்லாரும் அந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. மறுநாள் காலையில் அந்த இடத்து இதுதான் நான் தங்கியிருந்த ஒரு ஒரு கன்வீனியன்ட், ஒரு ஹோட்டல், கேஸ் ஸ்டேஷன், ஒரு கன்வீனியன்ஸ் ஸ்டோர். ஹோட்டல்லாம் இல்லை, ஹோட்டல்னால் சாப்பாடு இடம், தங்குற இடம் இல்லை. இவங்க தான் அந்த கேஸ் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுற பசங்க. அவங்க தான் என்னை தங்கிக்கிறதுக்கு அலோவ் பண்ணாங்க. மறுநாள் அப்புறம் அங்கேருந்து கேஸ் போட்டுட்டு கிளம்புனேன். ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்துச்சு மொதல் நாள். ஏன்னா நான் வந்து இப்போ அஞ்சு நாளைக்கு மேலே தொடர்ந்து பன்னெண்டு மணி நேரம் ட்ரை பண்ணி அப்படியே வந்துக்கிட்டு இருக்கேன். ஃபைனலி நான் வந்து அந்த பிஎம்டபிள்யூ டீலர்கிட்ட வர வேண்டியதாயிடுச்சு, சர்வீஸ் பண்ணணும்ட்டு. பைக்கை வந்து நான் முதல்ல ஆயில் சேஞ்ச் பண்ணணும்னு தான் வந்தேன். பார்த்தா கடைசியில் ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டு கொடுத்துட்டாங்க. ஏன்னா என்னோடய பைக் வந்து கிட்டத்தட்ட ஒரு செவன்டீன் தௌசண்ட் மைல்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. செவன்டீன் தௌசண்ட் மைல்னால் கிட்டத்தட்ட ஒரு I think twenty four twenty five thousand kilometre ஆயிடுச்சு. அதனால் ஃபுல்லாக வந்து ஆயில் சேஞ்ச் பண்ண வேண்டியதாயிடுச்சு. அப்புறம் இந்த இன்டீரியர் இந்த ஸ்பீட் பிரேக்கரை நின்று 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 நல்லா back side rear brake pad கம்ப்ளீட்டாக வார்ன் அவுட் ஆயிடுச்சு. வால்வ் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. அப்புறம் என்னோடய பைக்கில் வந்து செயின் கிடையாது, இது வந்து ஷாஃப்ட் தான். அந்த ஷாஃப்ட்னா நம்ம காரில் உள்ள டிரான்ஸ்மிஷன் மாதிரி இருக்கும். அதுக்கும் வந்து லூப்ரிகேஷன் போடுறதாயிடுச்சு. அப்புறம் ஏர் ஃபில்ட்ரு, ஆயில் ஃபில்ட்ரு, அப்புறம் வந்து ஸ்பார்க் ப்ளக்கு, ப்ளஸ் என்னோடய ரியர் வீல் டயரும் ரொம்ப தேஞ்சு போச்சு, டயரையும் மாற்றுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அஃப்கோர்ஸ் பிஎம்டபிள்யூ வச்சுருந்தா பிஎம்டபிள்யூ வாங்குறது expensive, owning a B M W also expensive. But என்னென்னா ஒரு ரிலையபிலிட்டி, ஒரு கம்ஃபர்ட் இருக்கும். அதுக்காக நம்ம இது ப்ரைஸ் பே பண்ணி தான் ஆகணும். ப்ளஸ் நான் இனிமேல் போகிற இடங்கள்லாம் பிஎம்டபிள்யூ டீலர் எல்லா இடத்துலையும் இருக்காது. அதனால் I want to keep my bike in ஒரு ப்ரிஸ்டீன் கண்டிஷன்லேயே வச்சுருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா மற்ற பைக்னால் ஈஸியாக எங்கேனாலும் சர்வீஸ் பண்ணிடலாம். அதனால் வந்து நான் கம்ப்ளீட்டாக ஒரு பெரிய ஃபுல் சர்வீஸ் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு பெரிய பிஎம்டபிள்யூ டீலராக இருந்தாங்க ரியோவில். ரியோவில் ரெண்டு மூணு டீலர் இருக்காங்க. இது one of the big dealer. இவங்க வந்து காருக்கும் இவங்க தான், பைக்குக்கும் எல்லா பைக்குமே இருந்துச்சு. எல்லா பெரிய பைக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் இங்கே வந்து ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குன்னு தானே அர்த்தம். வெரி ஹை அண்ட் பைக்ஸுமே இருந்தது. I was surprised. இந்த பைக் எல்லாம் வந்து அந்த பிஎம்டபிள்யூ த்ரீ டென் அந்த சின்ன பைக்கு, I think இதெல்லாம் அந்த இந்தியாவில் ஒசூரில் டிவிஎஸ் ஃபேக்ட்ரியில் மேனுஃபேக்சர் பண்ணுறது. அந்த பைக்கும் இங்கே இருந்தது. Brazil வந்து பைக்குக்கு வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டு.
That is including இது. அப்புறம் அங்கேருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் ஒரு ஏர்பிஎன்பி ஒரு அப்பார்ட்மெண்ட்டு புக் பண்ணேன்னா எனக்கு இங்கே ஒரு டென் டேஸ் இங்கே இருக்கிற மாதிரி ஒரு வேலை இருக்குது. அங்கே வந்து கடைசியில் பைக்கை எடுத்துக்கிட்டு அந்த என்னுடைய அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டேன். இது வந்து ஒரு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு ட்ரிப் மாதிரி ஆயிடுச்சு. பட் வந்து ஒரு பெரிய ஒரு mistake. It's a stupid idea, very unsafe. இந்த மாதிரி யாருமே ரைட் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்துக்கு மேலாம் ரைட் பண்ணக்கூடாது, இவ்வளோ டிஸ்டன்ஸ் கவர் பண்ணவே கூடாது, என்ஜாயும் பண்ண முடியலை, அது ஒரு ரிஸ்கியாக இருந்துச்சு. Thank God சேஃபாக வந்து சேர்ந்துட்டேன். ஆனால் நான் இனிமேல் இந்த மாதிரி ஓட்ட மாட்டேன். Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் இதுக்கு பின்னாடி உள்ள ட்ராவலை பற்றி பார்ப்போம்.